So, if you had been disappointed with God by some major stuff that happened in your life, after that you're struggling to believe God, to believe in His goodness, to believe in the promises. Okay? I want to pray for you. I want you guys to clear the chairs.
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்திருந்த அஹ், அஹ், ஏதோ ஒரு விஷயம் நடந்தப்போ தேவன் இதை செய்யலை, தேவன் இது உங்களுக்காக வரலை அப்படின்ற ஒரு எண்ணத்தினால நீங்கள் ஏமாற்றம் அடைந்திருந்த சூழ்நிலை இருக்குமா, அதனால மீண்டும் உங்களால் தேவனை நம்புகிற ஒரு இடத்தா இடத்துக்கே உங்களால் வர முடியல அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இருப்பீங்களானா நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன்.
மகா பெரியவர், மகிமையால் நிறைந்தவர், மனதுக்குள்
வசிக்கின்றார், என்னை மறுரூபமாக்குகின்றார். சொல்லுங்க. மகா பெரியவர்,
மகிமையால் நிறைந்தவர்,
மனதுக்குள் வசிக்கின்றார்,
என்னை மறுரூபமாக்குகிறார். என் மனவாசரே,
என் நினைவின் தோற்றமே, என் துணை நீதானப்பா, தோளில்
உம் நான் தானப்பா.
என் மனவாசரே, என் நினைவின் தோற்றமே, என் துணை நீதானப்பா, என் தோளில்
நான் தானப்பா.
உம் தோளில் நான் தானப்பா. இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் காயங்களை இசைந்தாலே ஆற்றிடுவார், வடு இல்லாமல்
துடைத்திடுவார்.
இதயத்தின் இருக்கும் காயங்களை
இசைந்தாலே ஆற்றிடுவார்.
One more time. One more time. இதயத்தின் இதயத்தின் ஆழத்தில் காயங்களை இசைந்தாலே
இருக்கும் ஆற்றிடுவார். வடுவில்லாமல் துடைத்திடுவார். இதயத்தின் ஆழத்தில், இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் காயங்களை இசைந்தாலே ஆற்றிடுவார். வடுவில்லாமல் துடைத்திடுவார். என் மனம் தூய்மையே, இமயம் போல் வெண்மையே, இனி மேன்மைதானே, கனியெல்லாம் இனிமைதானே. என் மனம் தூய்மையே, இமயம் போல் வெண்மையே, இனி எல்லாம் மேன்மைதானே, கனியெல்லாம் இனிமைதானே, கனியெல்லாம் இனிமைதானே. பாவ அலை நடுவில் பகல் இரவாய் போனாலும் பதறாமல் அப்பாவை பார். உன் படகினில் தூங்குகிறார். பாவ அலை நடுவில் பகல் இரவாய் போனாலும் பதறாமல் அப்பாவை பார். உன் படகினில் தூங்குகிறார். இரையாதென்றவரிடம் இரையாகும் உன் பாவம் பாவத்தை பாழாக்குவார், உன்னையோ மேலாக்குவார். இரையாதென்றவரிடம் இரையாகும் உன் பாவம் பாவத்தை பாழாக்குவார், உன்னையோ மேலாக்குவார், உன்னையோ மேலாக்குவார்.
If, if there is anyone who இதயத்தின் ஆழத்தில் இருக்கும்
காயங்களை இசைந்தாலே ஆற்றிடுவார், வடுவில்லாமல் துடைத்திடுவார்.
இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் காயங்களை
இசைந்தாலே ஆற்றிடுவார்,
வடுவில்லாமல்
துடைத்திடுவார்.
என் மனம் தூய்மையே, வெண்மையே, இனி எல்லாம் மேன்மைதானே!
இமயம் போல் கனியெல்லாம் இனிமைதானே.
என் மனம் தூய்மையே,
இமயம் போல் வெண்மையே, இனி எல்லாம் மேன்மைதானே, கனியெல்லாம் இனிமைதானே,
கனியெல்லாம்
இனிமைதானே.
மரண பயத்தினால் மணிக்கணக்காய்
வாழ்ந்தாலும் மறவாத
நேசத்தை பார் உன் நினைவாக
இருக்கின்றார்.
Come on, come on. மரண பயத்தினால்
மணிக்கணக்காய் வாழ்ந்தாலும் மறவாத நேசத்தை பார். உன் நினைவாக
வலியது நேசமே, வழியேது மரணமே, மரணத்தை தோற்கடித்தார் குமாரன் அவரே. வலியது
நேசமே,
வழியேது மரணமே,
மரணத்தை தோற்கடித்தார் நேசகுமாரன் அவரே, நேசகுமாரன் அவரே.
உறவின்றி ஊரூராய் உறவிற்கு அலைந்த நீ உனக்குள்ளே அப்பாவை பார், நீ பேசிட துடிக்கின்றார். உறவின்றி ஊரூராய் உறவிற்கு அலைந்த நீ அப்பாவை பார், நீ பேசிட துடிக்கின்றார்.
உனக்குள்ளே
பேச பேச பேரின்பம், பேரின்பத்தில் நூறின்பம்,
உன்னத நேசத்திலே
உரையாடல் உன்னதமே.
பேச பேச பேரின்பம்,
பேரின்பத்தில் நூறின்பம்,
உன்னத நேசத்திலே உரையாடல் உன்னதமே, உரையாடல் உன்னதமே.
திரிந்த என் மனதினில்
புகுந்த என் இயேசுவும்
புதுமையை நிகழ்த்துகிறார்.
திரியேக உறவில் நிலை நிறுத்துவார்.
திரிந்த என் மனதினில் புகுந்த என் இயேசு புதுமையை நிகழ்த்துகிறார்.
திரியேக உறவில் நிலை நிறுத்துவார். நிலைப்பேனே உறவிலே,
நிகழ்த்துவேன் புதுமையே, இப்பூமி என் கையிலே, என் சாவி அவர் கையிலே.
நிலைப்பேனே உறவிலே,
நிகழ்த்துவேன் புதுமையே, என் கையிலே, என் சாவி அவர் கையிலே, என் சாவி அவர்
இப்பூமி கையிலே.
மகா பெரியவர்,
மகிமையால் நிறைந்தவர், மனதுக்குள் வசிக்கின்றார், என்னை மறுரூபமாக்குகிறார்.
I want you to bring your
மகா.